இன்றைக்கு தமிழக முதல்வரை ஆதித்தமிழர் கட்சியினுடைய தலைவர் கு ஜக்கையன் இன்றைக்கு தமிழக முதல்வர் அவர்களை நேரடியாக சந்தித்து அருந்ததியர் சமூகத்திற்கு உள்ஒதுக்கீடு உச்சநீதிமன்றத்தில் பாதுகாத்தமைக்காக வருகின்ற ஜூலை பதிமூணு அன்று கோவையில் ஒரு முப்பெரும் விழாவை நடத்தவிருக்கிறோம். அது குறித்த தமிழக முதல்வருடைய கவனத்திற்கு எடுத்து சென்று இன்றைக்கு நாங்கள் தெரிவித்திருக்கிறோம். நன்றி தெரிவிப்பதற்காக இன்றைக்கு வந்திருக்கிறோம். அதே போல் அருந்ததியர் சமூகம் மட்டுமல்ல, குறவர் பழங்குடி மக்களுடைய சில கோரிக்கைகளுக்காகவும் குதிரை வண்ணார் சமூக மக்களுடைய கோரிக்கைகளுக்காகவும் தமிழக முதல்வர் அவர்களை சந்தித்தோம். அது குறித்து ஆதித்தமிழர் கட்சியோடு இணைந்து குறவர் பழங்குடி மக்களுடைய உரிமைக்காக போராடுகின்ற தோழர் இரணியன் அவர்களும் குதிரை வண்ணார் மக்களுக்காக போராடுகின்ற கமுதி சுப்பையா அவர்களும் உங்களோடு பேசுவார்கள். தமிழக முதல்வர் தொடர்ந்து இது போன்ற விளிம்பு நிலை மக்களுடைய உரி உரிமைகளுக்காக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு தூய்மை பணியாளர் வாரியத்திற்கு அருந்ததியர் சமுதாயத்தைச் சார்ந்த ஒருவரை தலைவராக நியமித்திருக்கிறார். உள்ஒதுக்கீடு மட்டுமல்ல, பொல்லான் சுதந்திர போராட்ட வீரர் பொல்லான் அவர்களுக்கு மணிமண்டப பணிகளும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது போன்ற பல்வேறு விஷயங்களுக்காக தமிழக முதல்வர் அவர்களை நேரில் சந்தித்து நன்றி தெரிவிப்பதற்காக இன்றைக்கு வந்திருக்கிறோம்.
தமிழ் இலக்கிய சங்ககால குறமகள் பெண்பார் புலவர் இளவேணி அவர்களுக்கு கடந்த நடந்து முடிந்த தமிழக சட்டசபை கூட்டத்தொடரில் மதுரையில் அவர்களுக்கு முழு உருவச்சிலை வெண்கலச் சிலை நிறுவப்படும் என்கிற ஒரு அறிவிப்பு செய்திருக்கிறார்கள். இந்த அறிவிப்பு என்பது தமிழக வரலாற்றில் ஒரு பழங்குடி பெண்ணுக்கு, அது ஒரு பழங்குடி சமூகத்தை சார்ந்த குறவர் பழங்குடி சமூகத்தை சார்ந்த ஒரு பெண்ணுக்கு வெண்கலச் சிலை வைப்பது தமிழக வரலாற்றில் இது இந்த பொற்கால ஆட்சியான திமுக ஆட்சியில் முதல் முறையாக வைக்கப்பட்டிருக்கு என்பது மிகையாகாது. இந்த நிறுவப்படும் என்கிற அறிவிப்பு கிட்டத்தட்ட குறவர் பழங்குடி மட்டுமல்ல, தமிழகத்தில் வாழ்கின்ற ஒட்டுமொத்த பழங்குடி மக்களுக்கும் மக்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு மணிமகுடத்தை, அங்கீகாரத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. நாங்கள் இதனை மனதார வரவேற்கிறோம். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை நேரில் சந்தித்து இந்த நாங்கள் முன்வைத்த நீண்டகால கோரிக்கையை நிறைவேற்றுவது நிறைவேற்றியதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக அவர்களை நேரடியாக சந்தித்து அவர்களை நாங்கள் நன்றி தெரிவித்தோம். இந்த கோரிக்கை சம்பந்தமாக இரண்டாம் கட்ட களப்பணியாக பல களப்பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. நாங்கள் சார்ந்திருக்கக்கூடிய வனவேங்கைகள் கட்சியின் சார்பிலே மதுரையிலே மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு மிகப்பெரிய அளவிலே பழங்குடி மக்கள் சார்பிலே பாராட்டு விழா முன்னெடுக்க முயற்சி எடுத்திருக்கின்றோம். அதற்கான தேதியையும் மாண்புமிகு தமிழக முதல்வரிடம் நாங்கள் கேட்டிருக்கின்றோம். விரைவில் அவர் தருகிறார் என்று அவர் ஒத்துழைப்பு கொடுத்திருக்கின்றார். அதுவும் எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. எங்களுடைய இன்னொரு கோரிக்கையாக தமிழக முதல்வரிடம் நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கின்றோம். நரிக்குறவர் என்கிற பெயரில் இருக்கக்கூடிய குறவர் பெயரை நீக்கப்பட வேண்டும். ஏற்கனவே பட்டியல் பழங்குடி சமூகத்தில் குறவர் என்கிற பெயர் இருக்கப்படுகிறது. ஒரு சமூகத்தினுடைய பெயர் இரு சமூகத்திற்கு பெயரிட்டு மத்திய மாநில அரசு அழைக்கப்படுவதால் ஒரு அரசு சலுகை பெறுவதில் பெரும் குழப்பம் ஏற்பட்டு வருகிறது. உண்மையான குறவர் பழங்குடியை குறவர் என்று அழைக்கப்பட வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை வைத்திருக்கின்றோம். அந்த மத்திய மாநில அரசிதழில் நரிக்குறவர் என்கிற பெயரில் இருக்கக்கூடிய குறவர் பெயரை திருத்தம் செய்து அந்த நரிக்குறவர் வாழ்கின்ற பெயர்களில் உண்மையான பெயர்களை உறுதிப்படுத்துவதற்கு, அந்த உண்மையான பெயரை அழைக்க அழைக்க அழைக்கப்படுவதற்கு நாங்கள் மத்திய மாநில அரசுக்கு பரிந்துரைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்திருக்கின்றோம். அதையும் பரிசீலிக்கப்படும் என்கிற கோரிக்கையை அவர் ஏற்றிருக்கிறார். இந்த நேரத்தில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு வனவேங்கைகள் கட்சியின் சார்பிலும் குறவர் பழங்குடி மக்கள் சார்பிலும் நெஞ்சார்ந்த நன்றியை இந்த இடத்துல தெரிவித்துக் கொள்கிறோம். வனவேங்கைகள் கட்சியினுடைய தலைவர் இரணியன்.
தமிழ்நாடு புத்தர் களம் தமிழ்நாடு அமைப்பின் சார்பாக எங்களுக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த தமிழக முதல்வருக்கு முதலில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். நாங்கள் குதிரை வண்ணார்கள் தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் எழுபத்தி ஆறு சாதிகள் இருக்கிறார்கள். அதில் அறுபதாவது வரிசை எண்ணில் இருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வரையில் கண்காணா சாதியாக இருந்தவர்கள் முப்பத்தி ரெண்டுக்கு பிறகு ஊருக்குள் வர அனுமதிக்கப்பட்டோம். எங்களுக்கு புதிரை வண்ணார்களுக்கு புதிரை வண்ணார் நலவாரியம் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் மாண்புமிகு டாக்டர் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்தார்கள். அதற்கு பிறகு முதல்வர் ஐயா, இப்போ இருக்கக்கூடிய முதல்வர் ஐயா அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அதே வாரியத்தை எங்களுக்கு தொடர்ந்து நடைபெற செய்தார்கள். அதற்காக நன்றி சொல்ல நாங்கள் இங்கு வந்தோம். அத்தோடு புதிரை வண்ணார்களில் பெயர்களில் இருக்கக்கூடிய புதிரையர் வண்ணான் என்கிற வார்த்தையை காலி செய்து புதிரையர் என்று அறிவிக்க நாங்கள் அரசிடம் பல்வேறு வழிகளில் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். இதுபோல எங் இந்த புதிரை வண்ணார் சமூகத்தில் புலமாடன், புலமாடத்தி என்ற வரலாற்றில் மிக முக்கியத்துவம். திருச்செந்தூர் முருகன் கோயிலில் புலமாடனுக்கும் புலமாடத்திக்கும் கோயிலில் நுழைகிற இடத்தில் சிலை வைத்திருக்கிறார்கள். அது புதிரை வண்ணார் சமூகத்தை சேர்ந்தவர்கள். அந்த புலமாடத்தி மிகு விரைவில் பரவலாக்கப்படும். அரசிடம் பல்வேறு கோரிக்கைகளை வைக்க காத்திருக்கிறோம்.